பேஷன்னு சொல்லி இதுக்காக வந்து நீ நிறைய இவ்வளோ மெனக்கெடுற, நம்ம ஃபேமிலியில் உன்னோட ஃபேமிலியில் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வருது, இதுக்காக எனக்கு வரணும்ல, என்னோடய எஃபர்ட் நான் போட்டிருக்கேன்ல, அந்த எஃபர்ட்க்கு நான் எனக்கு அது பதில் வாங்கணும்ல. நான் எவ்வளோ நம்ம ஃபேமிலியை ஹேண்டில் பண்ணணும், எவ்வளோ நம்ம ரிலேட்டிவை ஹேண்டில் பண்ணணும், எவ்வளோ நம்ம ஃப்ரெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ் கூட விட்டுருவாங்க, நம்ம சொசைட்டி நம்மளை வாழவே விடாது, வாழவும் விடாது, சாவவும் விடாது. ஆஃப் the டே நான் தான் வாழ போகிறேன். என் ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ யாராவது ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க உங்களை கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த மாதிரி டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மோட்டிவேஷன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து எனக்குமே நான் மோட்டிவேஷன் கொடுத்துக்கிற மாதிரி அண்ட் உங்களுக்குமே கொடுக்குற மாதிரி, ஓகேவா? இன்றைக்கி என்ன பண்ணேன்னா வந்து நான் கொஞ்சம் வெளியே போயிருந்தேன். வெளியே போயிட்டு வரும்போது வந்து என்னோடய அந்த ஃப்ரெண்டை பார்த்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வந்து இப்போ ஒர்க் போகலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ தான் நான் வந்து ஒர்க் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணேன். ஒர்க் போகலையா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை வந்து இப்போதைக்கு நான் வந்து நின்றுட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நீ ஏன் வந்து நின்ன அப்படிலாம் சொல்லி கொஞ்சம் பேசிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, லாஸ்ட்டாக வந்து நீ இந்த மாதிரி யூடியூபு யூடியூபு அப்படின்னு சொல்லிட்டு நீ உட்காந்துட்டே இருக்க, அதனால உனக்கு வந்து ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை, உனக்கு ஒன்றுமே வராது. ஸோ வந்து நீ ஏன் அதை பண்ணிகிட்ருக்க? ஒரு நாள் ரெண்டு நாளில் ரீச் ஆனால் பரவாயில்ல, ஆனால் வந்து நீ பண்ணி ஒரு 5 வருஷம் 7 வருஷம் ஆகுது, இன்னமும் உன்னால் ரீச் ஆக முடியல, அப்போனா அது வந்து உனக்கு வரலன்னு அர்த்தம். நம்ம வந்து 1 இயர் வெயிட் பண்ணலாம், 2 இயர் வெயிட் பண்ணலாம், ஆனால் இவ்வளோ நாளாக உன்னால் ஜெயிக்க முடியல அப்படின்னா உனக்கு வியூஸ் போகலன்னா ஒன்று அது நம்ம சரியாக பண்ணலை, இன்னொன்று உனக்கு அது வரல அப்படின்னு நினச்சிக்கோ, வரலன்னா விட்டுடு, அதை விட்டுட்டு நீ வந்து வேறு எங்கேயாவது ஒர்க் போ அண்டு உன் கெரியரை பாரு, ஏன்னா உனக்கு வந்து அதுலேயும் உனக்கு திறமை இருக்குது, ஸோ நீ வந்து அதை வந்து சூஸ் பண்ணிக்கோ. நீ ஏன் பேஷன்னு சொல்லி இதுக்காக வந்து நீ நிறைய இவ்வளோ மெனக்கெடுற, நம்ம ஃபேமிலியில் உன்னோட ஃபேமிலியில் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வருது இதுக்காக, அண்டு அதுதான் உங்கள் ஃபேமிலியில் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வருது, அதுக்கப்புறம் ஒர்க்கு உனக்கு ஃபினான்ஷியலாகவும் நீ ஸ்டேபிளாக இல்லை, இப்படிலாம் சொல்லி நிறைய அட்வைஸ் பண்ணாங்க. எனக்கு வந்து அவங்க வந்து எனக்கு நல்லதுக்கு தான் அட்வைஸ் பண்ணாங்க, எனக்கு ஓகே. பட் வந்து இது வந்து எனக்கு பிடிச்சிருக்குல்ல, எண்ட் ஆஃப் the டே நான் தான் வாழ போகிறேன். எனக்கு வந்து ஒரு 10 இயர்ஸ் கழிச்சு சுச்சோ நம்ம இத்தனை நாளாக இதை பண்ணாமல் விட்டுட்டோமேன்னு நான் ஃபீல் பண்ணுறத விட எனக்கு வந்து லேட்டாக தான் கிடைக்கிது, அது வந்து என்னோடய தலையெழுத்து. என்ன மாதிரி நிறைய பேர் நீங்கள் இருப்பீங்கல்ல, ஒரு சில விஷயம் உங்களுக்கு லேட்டாக தான் கிடைக்கணும், நம்மளுக்கு இப்போ கிடைக்கும் அப்படின்னு இருந்தால் அது அப்போ தான் கிடைக்கும். ஸோ நம்ம அதுக்கு வந்து கவலைப்பட்டுட்டு இருக்க மாட்டோம். நான் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன்னா அவங்க சொன்னது நல்லதை நான் ஏற்றுக்கிறேன், கண்டிப்பாக நான் அதை ஏற்றுக்கிறேன். அண்ட் எங்கேயாவது ஒர்க் போக தான் பார்ப்பேன், ஒர்க் பார்க்க தான் போகிறேன். அண்ட் இதை விட்டுடு அப்படின்னு சொன்னதுக்கு தான் எனக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்காக தான் வந்து நான் சொல்ல வரேன், இந்த மாதிரி வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ யாராவது ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க உங்களை கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த மாதிரி டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி டிமோட்டிவேட் பண்ணும்போது நீங்கள் சோர்ந்துடக்கூடாது. உங்களை சுற்றி வந்து 1000 பேர் சொல்லட்டும், இது வேண்டாம், இது வேண்டாம், இது பண்ணாத, இதனால உனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லட்டும். அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. உங்களுக்கான நாள் வரும் இன்ஷால்லா. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கான நாள் வரும்.
எனக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ எனக்கே வந்து இவ்வளோ ப்ராப்ளம்ஸு, ஒரு பொண்ணாக நம்ம ஒரு வீடியோ பண்ணுறதுக்கே எவ்வளோ அக்செப்டன்ஸ் வேணும், எவ்வளோ நம்ம ஃபேமிலியை ஹேண்டில் பண்ணணும், எவ்வளோ நம்ம ரிலேட்டிவை ஹேண்டில் பண்ணணும், எவ்வளோ நம்ம ஃப்ரெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ் கூட விட்டுருவாங்க, நம்ம சொசைட்டி நம்மளை வாழவே விடாது, வாழவும் விடாது, சாவவும் விடாது. ஸோ நம்ம இது எல்லாத்தையுமே கடக்கணும். இவ்வளோ நம்ம கடந்து வந்தாலும் ஒரு சில பேட் கமெண்ட்ஸ் கேட்குறது அப்படியே நீ செத்து போயிடணும் அந்த மாதிரி. எப்படி அவ்வளோலாம் டைப் பண்ண வரோன்னே தெரியல எனக்கு. நீ சாகுற மாதிரி உன்னை வந்து அசிங்கப்படுத்துவாங்க. ஒன்றுமே நீ பண்ண மாட்ட, நீ வீடியோ போடுவ, உனக்கு அது பிடிக்கலனா அது வந்து நீ பார்க்கக்கூடாது. நீ பார்த்துட்டு உனக்கு ஒரு கன்சர்னாக இருக்குது, நீ இப்படி பண்ணக்கூடாதுன்னா அவங்கக்கிட்ட தனியாக கூட்டிகிட்டு போய் பேசணும். ஆனால் அதுக்கும் உனக்கு தகுதி இல்லை, அதுக்கும் உனக்கு முடியாது. ஆனால் பண்ணுறவங்களையும் நீ நிம்மதியாக விட மாட்ட. அவங்க வந்து இந்த மாதிரி கொச்சை கொச்சையாக பேசுவ. நான் எவ்வளோ ஒவ்வொருத்தவங்களோட கமெண்ட்ஸ் பார்க்குறேன், அவ்வளோ அசிங்க அசிங்க. உங்களுக்கு பிடிக்கலாம் விட்டுருங்களேன், ஏன் இவ்வளோ வன்மம்? ஸோ இவ்வளோத்தையும் கடந்து ஒரு பொண்ணு வந்து நிற்பா. அது நிற்கும் போது கரெக்டு, வியூஸ் போல் என்னோட நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க, எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் இந்த டிமோட்டிவேட்டால் நான் விட்டுட்டேன்னா ஒரு 5 வருஷம் கழித்து நான் அதை ஃபீல் பண்ணுவேன்ல. அப்போ வந்து எனக்காக யாருமே நிற்க மாட்டாங்கல்ல, எனக்காக நான் தானே நிற்கணும், எனக்காக நான் தானே பார்க்கணும். ஸோ நான் ஒரு பொண்ணாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நான் கொடுக்குற ஒரே அட்வைஸ் உங்களுக்கு இதுதான். இவன் அதை சொல்கிறான், அவன் அதை சொல்கிறான்னு தயவு செய்து உங்களோட பேஷனை விடாதீங்க. உங்களுக்கு பேஷன் இல்லையா, வீட்டை பார்த்துக்கணுமா, அதுவும் ஒரு பேஷன் தான், அதை நீங்கள் பாருங்கள். வீட்டை பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, அதை க்ளீனாக ஃபுல்லாக செம்மையாக பார்த்துக்கோங்க. உங்களை மாதிரி யாருமே பார்த்துக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. பசங்களை பார்த்துக்கணுமா, அதுவும் பேஷன் தான். உங்கள் பசங்களை பார்த்துக்கோங்க. உங்கள் பசங்களை அழகாக பார்த்துக்கிட்டு, அழகாக ரெடி பண்ணிவிட்டு, அழகாக ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, அழகாக லஞ்ச் பேக் பண்ணிவிட்டு, அந்த மாதிரி அழகாக பார்த்துக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இல்லை உங்களுக்கு ஒரு பொட்டிக்கு வைக்கணுமா, இல்லை ஒரு கடை போடணுமா, எதுவாக இருந்தாலும் உங்கள் ட்ரீமை வந்து யாருக்காகவும் விடாதீங்க. ஹஸ்பண்ட்காகவும் சரி, பேரண்ட்ஸ்க்காகவும் சரி, யாருக்காகவும் சரி விடாதீங்க. ஒரு நாள் ஆகலை, 2 நாள் ஆகலை, ஒரு 2 மாதம் ஆகலை, 3 மாதம் ஆகலை, 4வது மாதம் ஆகி தானே ஆகணும், ஆகாமல் இருக்காதுல்ல. இப்போ நானும் அப்படி தான், ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆயிடுச்சு வீடியோஸ் பண்ணி, இன்னமும் எனக்கு போகல. ஆனால் நான் வந்து விட மாட்டேன். எனக்கு வரணும்ல, என்னோடய எஃபர்ட் நான் போட்டிருக்கேன்ல, அந்த எஃபர்ட்க்கு நான் எனக்கு அது பதில் வாங்கணும்ல, நான் அதுக்கு நான் வெயிட் பண்ணி தானே ஆகணும். நான் போட்டிருக்கேன்ல, நான் என்னோட இவ்வளோ உழைப்பு போட்டிருக்கேனே. ஒவ்வொரு இடத்துல நம்ம போகும்போது, ஒவ்வொரு இடத்துல நான் போனேன்னா என்னால் அங்கே சுற்றி பார்க்க முடியாது, எனக்கு வீடியோ எடுக்கணும். எல்லாருமே என்னை திட்டுவாங்க, எதுக்கு தான் நீ ஃபோனையும் அந்த ட்ரைபாடையும் எடுத்து சுற்றிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஐயோ பார்க்குற 2 பேருக்கு இவ்வளோ இதுவான்னு இலக்காரமாக பேசுவாங்க. ஆனால் நம்ம அது எல்லாத்தையுமே தாங்கிக்கணும். என்னடா இவன் இந்த மாதிரிலாம் பேசுகிறான்னு நினைக்காதீங்க. எனக்கு அது சொன்ன உடனே உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் போல் இருந்துச்சு, அதனால தான் வந்து நான் வந்து ஷேர் பண்ணேன். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் சொல்கிறது கரெக்டு, ஆனாலுமே இதை ஏற்றுக்கிற மனப்பான்மை எனக்கு இல்லை. ஒருவேளை இது வந்து இப்போது எனக்கு நான் லாஸ்ட்டாக கொடுத்துருக்கிற டைம் எனக்கு இதுதான். அவங்க சொன்னதில் எனக்கு புரிஞ்சது வந்து ரொம்ப நம்ம பண்ண வேண்டாம், இன்னும் ஒரு 6 மந்த் இதுக்கான டைம் நான் ஒதுக்குவேன். இந்த 6 மந்த்தில் எனக்கு வரலன்னா மேபி அப்போது பார்க்கலாம், குவிட் பண்ணலாமா இல்லை எப்படின்ட்டு. பட் அடிக்க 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 தானே கல்லும் நவுறும். ஸோ போட்டுக்கிட்டே இருக்கேன், போட்டுக்கிட்டே ஒரு குயிக் பார்த்தேன்னா, ஒரு எப்பயோ பார்த்தேன், இது இப்போ ஞாபகம் வருது. தண்ணி இருக்குல்ல, ஒரு பாறாங்கல்லே இருந்தாலுமே தண்ணி சொட்டு சொட்டி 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 சொட்டிக்கிட்டே இருந்தால் அது ஒரு நாள் வந்து உடஞ்சிருமா. ஒரு பாறாங்கல்லே உடையுதுன்னும் போது நம்ம ட்ரீமுக்காக, என்னோடய பேஷனுக்காக, என்ன நான் ஆசைப்பட்டது எனக்கு கிடைக்கணுன்றதுக்காக நம்ம எஃபர்ட் போட்டுகிட்டே இருப்போம், போட்டுகிட்டே இருப்போம், போட்டுகிட்டே இருப்போம். ஒரு நாள் வெற்றி நிச்சயம், இன்ஷால்லா. கண்டிப்பாக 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 வெற்றி நிச்சயம். பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஷன் வந்துச்சுன்னா தயவுசெய்து பண்ணுங்கள். யாரோட ஹெல்ப்பும் வாங்காதீங்க. உங்களால் முடிஞ்சது தான் நீங்கள் பண்ணணும். இன்னொருத்தவங்களோட ஹெல்ப் கேட்கவே கேட்காதீங்க. அது உங்களை இன்னும் டிமோட்டிவேட் பண்ணும். உங்களுக்கு பிடிச்சிருக்கா நீங்கள் பண்ணுங்கள். இல்லைனா அதை பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? உங்களோட ட்ரீமை நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு கடை வைக்கணும்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணால் அந்த ட்ரீமை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும்? ஸோ அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், சரியா? மற்றபடி வந்து ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, பிடிச்சதை பண்ணுங்கள். இல்லை என்கிட்ட பேசினவங்க வந்து தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நான் வந்து எனக்கு தோணுனதை சொன்னேன். நீங்கள் நல்ல விதமாக சொல்லியிருக்கீங்க. ஆனால் பார்க்குறவங்க அந்த மாதிரி சொல்கிறவங்க வேணுங்கனே நம்மளுக்கு தப்பாக கூட சொல்லுவாங்க சில பேர். மற்ற இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு யாராவது அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து தட்டி விட்டு உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்கள். ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வெற்றி நிச்சயமாக. பாய் பாய்.